இசக்கியம்மன் வரலாறு பாகம் பதினொன்று. பெற்ற பிள்ளைகள் போயாயிற்று, கட்டிய மனைவி போயாயிற்று, அநியாயமாக சேர்த்து வைத்த சொத்து சுகம் அனைத்தும் போயாயிற்று. அந்த பெரிய அரண்மனை வீடு இப்போது பாழடைந்து கிடக்க செட்டியார் ஒரு மூலையில் பரட்டை தலையோடும் கிழிந்த உடையோடும் பயந்து போய் அமர்ந்திருந்தார். அவர் கண்களில் இப்போது பழைய திமிர் இல்லை. யமன் எப்போது வருவானோ என்ற மரண பயம் மட்டுமே மிச்சம் இருந்தது. சுற்றியிருக்கும் சுவர்கள் எல்லாம் தன்னை பார்த்து ஏளனமாக சிரிப்பது போல் அவருக்கு தோன்றியது. என்னை விட்டுவிடு தாயே, என்னை விட்டுவிடு என்று காற்றுடன் புலம்பிக் கொண்டிருந்தார். அன்று மாலை சூரியன் மறையும் நேரம் திடீரென வீட்டின் முன் கதவு பட்டார் என தானாக திறந்தது. புழுதி பறக்க வாசலில் சாட்சாத் அந்த இசக்கியே வந்து நின்றாள். இம்முறை அவள் மறைந்திருந்து தாக்கவில்லை. பழிவாங்க துடிக்கும் காளியாக நேருக்கு நேர் வந்து நின்றாள். அவள் வைத்த ஒவ்வொரு அடியிலும் பூமி அதிர்ந்தது. என்னடா செட்டியாரே, தனிமை இனிக்குதா என்ற குரல் இடி முழக்கம் போல் எதிரொலித்தது. அன்று காட்டில் என்னை அனாதையாக தவிக்க விட்டுட்டு போனியே, ஞாபகம் இருக்கா? கள்ளி முள்ளில் என்னை தள்ளிவிட்டு சிரித்தாயே, அந்த சிரிப்பு இப்போ எங்கே? என் பணத்தை எடுத்திருந்தா கூட பரவாயில்லை, என் உயிரை ஏண்டா எடுத்த? இன்னைக்கு உன்னோட கடைசி நாள் என்று கர்ஜித்தாள். உயிர் பயத்தில் செட்டியார் வீட்டை விட்டு வெளியே ஓட பார்த்தான். அவர் வடக்கு திசையில் ஓடினால் அங்கே இசக்கி நின்றாள். தெற்கில் ஓடினால் அங்கேயும் நின்றாள். நான்கு திசைகளையும் தன் ஆக்ரோஷத்தால் அடைத்து விட்டாள். தப்பிக்க வழியே இல்லை. தர்ம தேவதை தீர்ப்பு எழுத தயாராகிவிட்டாள். செட்டியார் அவளது கனல் வீசும் கண்களை பார்த்தார். அந்த பார்வையே அவரை எரிப்பது போல் இருந்தது. திடீரென அவர் நெஞ்சு வெடிப்பது போன்ற வலி, வாயிலிருந்து ரத்தம் கக் கக் என பீறிட்டு அடித்தது. அவர் செய்த பாவங்கள் எல்லாம் ரத்தமாக வெளியேறியது. துடித்து துடித்து தன் மாளிகை வாசற்படியிலேயே பொத்தென்று விழுந்து செத்தார். பாவம் செய்தவன் போய்விட்டான். ஆனால் இசக்கியின் கோபம் இன்னும் முடியவில்லை. பழி வாங்கியும் அவள் ஆத்மா சாந்தி அடையவில்லை. ஊர் மக்கள் இரவு நேரங்களில் அந்த பக்கம் போகவே நடுங்கினார்கள். ஊரையே அழிக்காமல் இவள் விடமாட்டாளோ என்ற பயம் ஊரை தொற்றி கொண்டது. எதிரியை அழித்த பிறகும் இசக்கியின் ஆக்ரோஷம் ஏன் அடங்கவில்லை? கட்டுக்கடங்காத இந்த சக்தியை ஊர் மக்கள் எப்படி கட்டுப்படுத்தப் போகிறார்கள்? வெறும் பேயாக திரிந்த இசக்கி எப்படி தெய்வமாக மாறினாள்? ஒரு வரலாற்றின் அடுத்த கட்டம் அடுத்த எபிசோடில். காத்திருங்கள் நண்பர்களே, மிக விரைவில்.